ஊராட்சி செயலாளர் படுகொலையை கண்டித்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள 285 ஊராட்சி செயலாளர்கள் கருப்பு பேட்சை அணிந்து பணி தொடங்கினர். திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூர் ஊராட்சி ஒன்றியம் வேப்பிலான்குளம் ஊராட்சி செயலாளராக பணி செய்து வந்த எஸ். சங்கர் மர்ம நபர்களால் வெட்டி படுகொலை செய்தனர். இந்த சம்பவத்தை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் ஊராட்சி செயலாளர்கள் கருப்பு பேட்சை அணிந்து பணி செய்ய வேண்டும் என்று மாநில தலைவர் ஜான் போஸ்கோ பிரகாஷ், மாநில பொதுச் செயலாளர் வேல்முருகன், மாநில பொருளாளர் மகேஸ்வரன், மாநில அமைப்பு செயலாளர் தி. செங்கதிர் செல்வன் ஆகியோரின் அறிவுறுத்தலின் பேரில் தமிழ்நாடு முழுவதும் ஊராட்சி செயலாளர் கருப்பு பேட்சை அணிந்து பணியை செய்தனர். இதைத் தொடர்ந்து கிருஷ்ணகிரி மாவட்ட தலைவர் செந்தில்குமார், மாவட்ட செயலாளர் ராதாகிருஷ்ணன், மாவட்ட பொருளாளர் நமச்சிவாயம் ஆகியோரின் தலைமையில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள 285 ஊராட்சி செயலாளர் கருப்பு பேட்சை அணிந்து பணி செய்தனர். அப்போது மாநில அமைப்பு செயலாளர் தி. செங்கதிர் செல்வன் கூறியதாவது: ஊராட்சி செயலாளர்கள் மர்ம நபர்களால் தாக்கப்படுவதும் படுகொலை செய்யப்படுவதும் நடந்து வருகிறது. குறித்து எங்கள் மாநில தலைவர் ஊராட்சி செயலாளருக்கு பாதுகாப்புக்காக கை துப்பாக்கி வழங்க வேண்டும் என்று அரசுக்கு கோரிக்கை விடுத்து வந்தனர். கடந்த 3ஆம் தேதி திருநெல்வேலி மாவட்டத்தில் ஊராட்சி செயலாளர் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டார். இது கண்டனத்திற்கு உரியது. எங்களுக்கு பாதுகாப்பாக கை துப்பாக்கி வழங்கியிருந்தால் இதுபோல் ஒரு சம்பவம் நடந்திருக்காது. படுகொலை செய்யப்பட்ட ஊராட்சி செயலாளர் குடும்பத்திற்கு அரசு நிதி உதவி வழங்க வேண்டும் என்று கூறினார்.